வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் மார்ச் பதினொன்று உண்மையான துறவு யாது ஒரு அன்பர் எல்லாவற்றையும் துறந்தால் தான் ஞானம் வரும் என்று சொல்கின்றார்களே என்று கேட்டார் சரி துறந்து விட்டால் எங்கே போவீர்கள் என்று கேட்டேன் பதில் இல்லை இந்த உலகத்தின் மேல்தான் இருக்க போகின்றீர்கள் பசி எடுத்தால் என்ன செய்ய போகிறீர்கள் உணவை தானே நாட வேண்டும் அப்படி என்றால் எதை துறந்ததாக அர்த்தம் இருக்கின்ற இல்லத்தை விட்டு இன்னொரு வீட்டுக்கோ விடுதிக்கோ சென்றால் என்ன மாற்றம் இங்கு அதிகாரத்தோடு உணவு கேட்டதை விட்டு அங்கு பிறர் தயவை நாடி கையேந்தி வாங்க வேண்டியதுதானே தவிர வேற என்ன விளையும் துறவு என்றால் அது அன்று அழவு முறை அறிந்து ஒழுகும் போது துறவு தானாக அமைந்துவிடும் சாப்பிட்டு கொண்டே இருக்கின்றீர்கள் உணவு சுவையாக இருக்கின்றது ஆனால் உங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் இந்த அளவு வரைக்கும் தான் உங்களால் ஜீரணிக்க செய்ய முடியும் என்று நன்றாக தெரிகிறது அதை தெரிந்து கொண்டு இனிமேல் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அதோடு நிறுத்தக்கூடிய அறிவும் செயலும் வந்துவிட்டன என்றால் அதாவது அறிந்த அறிவுக்கு செயல் ஒன்று பட்டால் அதுதான் துறவு அடுப்பிலே சாதம் வைக்கின்றீர்கள் அல்லது சமையல் செய்கின்றீர்கள் வெந்து போன பிறகு ஏன் இறக்குகின்றீர்கள் என்று கேட்டேன் சட்டியில் உள்ளது அடிப்பிடித்துவிடும் வேக வைக்கிற வரை உறவு இறக்குவது துறவு இதற்கு மேல் போனால் கெட்டுவிடும் என தெரியும் போது உடனே விடுதலை செய்துவிட வேண்டும் அளவோடு வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் அளவு அனுபவிக்க கூடிய முறை இந்த இரண்டும் தெரிந்தால் அதுதான் துறவு அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி